நாட்டில் யுத்தம் முடிவுக்கு வந்துள்ள நிலையிலும் புனர்வாழ்வு வழங்கப்பட்டுள்ள முன்னாள் போராளிகளின் வாழ்க்கை இன்னமும் போராட்டத்திற்கு மத்தியிலேயே தொடர்கின்றது.
வவுனியா புளியங்குளத்தை சேர்ந்த பொன்னுசாமி கஜந்தன் இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் கைது செய்யப்பட்டார். சுமார் 2.5 வருடங்கள் புனர்வாழ்வு வழங்கப்பட்டதன் பின்னர் கடந்த 2012ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். யுத்தத்தின் வடுக்களை உடலிலும் மனதிலும் சுமந்து போராட்டத்திற்கு மத்தியில் நாட்களை நகர்த்தி வருகின்றார் கஜந்தன். 5 சகோதரர்களுடன் பிறந்த இவர் புகையிரத கடவை காப்பாளராக வேலை செய்து அதன் மூலம் கிடைக்கும் 7500 ரூபாய் மாதாந்த சம்பளத்தில் தனது குடும்பத்தை கொண்டு செல்கின்றார். தனக்கு புகைப்படத் துறையில் மிகுந்த அனுபவமும் திறமையும் இருந்தும் அதற்கான வசதிகள் இல்லை என கவலை வெளியிடுகின்றார் கஜந்தன்.
கடந்த காலத்தில் செய்த தொழிலை மீள செய்ய முடியாத நிலைமை எனக்கு இருந்தது. சரியான இந்த குடும்பம் வந்து பறியப்பட்ட நிலை இப்போ இருந்து கொண்டிருக்கு. இப்படியே வேலைக்கு அங்கே இங்கே நிறைய இடம் சென்றும் எனக்கு சரியான தொழில் வாய்ப்பு, எனக்கு பழக்கப்பட்ட தொழில் வாய்ப்பு கிடைக்கல. அதன் பிறகு வந்து நான் சுயமாக கற்றுக்கொண்ட புகைப்படத்துறையில் வேலை செய்ய கொண்டிருக்கப்போ அந்த தொழில் எனக்கு சரியான மூலதனத்தை விட்டு தராப்படியா அரச வேலை ஒன்று கிடைக்கும் நம்பிக்கையில் இருக்கைக்க தான் அப்போ எனக்கு வந்து புகையிரத கடவையால் தற்காலிக புகையிரத கடவையில நான் வேலைக்கு வந்தேன். 2 வருடங்களாகியும் எங்களுக்கு இன்று மட்டும் எந்த ஒரு நிரந்தர நியமனமோ அல்லாது நியமனத்திற்கான விண்ணப்பங்களோ இட்டுக்கொள்ளப்படவில்லை.
அதிகாரிகளால் புனர்வாழ்வு வழங்கப்பட்டதன் பின்னர் வழங்குவதாக குறிப்பிட்ட மாதாந்த கொடுப்பனவு எதுவும் இவருக்கு கிடைக்கப்பெறவில்லை. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வீதிகளையும் கட்டடங்களையும் புனர் நிர்மாணம் செய்து வரும் அதிகாரிகள் போரின் தாக்கத்திலிருந்து இன்றும் விடுபடாமல் இருக்கும் முன்னாள் போராளிகள் தொடர்பில் கரிசனை கொள்ளாமை கவலைக்குரியதே.